வணக்கம், நான் கிங் மேக்கர் ராஜசேகர். இன்னைக்கு விழா வந்து முப்பெரும் விழா. இந்த ரியல் எஸ்டேட்ல கிங் மேக்கர் மிக பெரும் சாதனை பண்ணியிருக்க நாள் இந்நாள். இன்னைக்கு 19ஆவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். இந்த 19 ஆண்டுல 98,000 6000 கஸ்டமருக்கு சக்சஸ்ஃபுல்லா, அதாவது மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளரோட நாங்க அடுத்த ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். இன்னைக்கு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். மக்களுக்கு நாங்க சொல்லிலேயே ரொம்ப டிஃபரன்ஸான ப்ராஜெக்ட். திருப்பதியில ஒரு சர்வீஸ் அபார்ட்மெண்ட். திருப்பதியில சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டுடைய, அதாவது மொத்தம் 680 வீடு. இந்த 680 வீடு கீழே swimming pool, club house, indoor game, outdoor game, department store, restaurant, இது அத்தனை கீழே இருக்கும். மேல சர்வீஸ் அபார்ட்மெண்ட். இந்த வீட்டுடைய காஸ்ட் வெறும் 29 லட்சம் ரூபா. இந்த கான்செப்ட் என்னன்னா, முன்பணத்தை நீங்க கட்டுங்க, இஎம்ஐ நாங்க கட்டுறோம், இந்த சொத்தை நீங்க சொந்தமாக்கிங்க. அது எப்படி சார் சாத்தியம் அப்படிங்கிறத பத்தி இப்ப நான் சொல்ல வரேன். முன்பணங்கன்னா இந்த வீட்டுடைய காஸ்ட் வெறும் 29 லட்சம் ரூபா. 29 லட்ச ரூபாயில் நீங்க கட்டுற பணம் 40% வந்து 12 லட்ச ரூபா மட்டும் நீங்க கொடுத்தா போதும். உங்க பேர்ல 17 லட்ச ரூபா லோன் வாங்கிடுவோம். அந்த லோனை இஎம்ஐ நாங்க கட்டுவோம். அது எப்படி கட்டுறோம்னா, அந்த வீடை ரெண்ட் குட்டுறோம். ரெண்ட்ல வர்ற இஎம்ஐ நம்ம அப்படியே இஎம்ஐக்கு கட்டிடுறோம். ரெண்ட்ல வர்ற காசை இஎம்ஐ கட்டுறோம். ரெண்ட் எவ்வளவு கொடுறோம்னா, ஒரு மாசத்துக்கு 15,000 ரூபாய் தரோம். ஒரு வருஷத்துக்கு 15,000 ரூபாய். ரெண்டாவது வருஷத்துல இருந்து 5% இன்க்ரீஸ் ஆகி 15,750 ரூபா. மூணாவது வருஷம் பாத்தீங்கன்னா 16,250 ரூபா.
நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒவ்வொரு வருஷமும் 5% இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஸ்டேஜில் 15 வருஷத்துல 30,000 ரூபாய் ரெண்ட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தான் இன்னைக்கு நம்ம இங்க பண்ணியிருக்கோம். அதனால இது 680 வீடு ரொம்ப சிம்பிளா மார்க்கெட் பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு வாங்கின வாடிக்கையாளர் நிறைய ஹாப்பி கஸ்டமர் இருக்காங்க. அவங்க ஈஸியாக கொண்டு போய் ரீச் பண்ணிடுவோம். ரியல் எஸ்டேட்ல இது மாபெரும் ஒரு புரட்சி. இது வந்து இந்த திருப்பதியில, புண்ணிய பூமியான திருப்பதியில இப்படி ஒரு ப்ராஜெக்ட். அடுத்து திருவள்ளூர் பக்கத்துல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், மேங்கோ கவுண்டின்னு ஒரு ப்ராஜெக்ட். இந்த மேங்கோ கவுண்டின்னா சென்னையில இன்னைக்கு பரபரப்பா வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையில ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு ரிசார்ட் வச்சிருக்கோம். 118 ஏக்கர் ஒரு ரிசார்ட். மொத்த site swimming pool, club house, walking track, indoor game, outdoor game, பக்கத்துல ஒரு ஹில்ஸ் இருக்கு, ட்ரெக்கிங் போகலாம். மொத்த சைட்டு காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். ரோடெல்லாம் 40 அடி road, DTCP approved, plus RERA approved, SBI பேங்க்ல லோன், இப்படி எல்லா வசதியோட ஒரு சைட் இருக்குது. எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்ல வெறும் 400 ரூபா. எல்லா தரப்பட்ட மக்கள் வாங்கலாம். உள்ள வந்து 20 வருஷம் வளர்ந்த செம்மரம் தரோம். 20 வருஷம் வளர்ந்த மரம். ஒரு மரம் 40 அடி ஹைட் இருக்கும். அந்த மாதிரி சைட்டு அதையும் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். எங்களுடைய இலக்கு 2025ல 250 கோடி ரூபாய் டார்கெட் பண்றோம். எங்களோட இருக்க 250 எம்ப்ளாயிஸையும் லட்சாதிபதியும் கோடீஸ்வரராக மாத்துறது தான் எங்க இலக்கு. அந்த இலக்குக்கு தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் நடத்தணும். இந்த மீட்டிங் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. உங்களுடைய ஆதரவு இருந்துச்சா, இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் எங்களுக்கு மென்மேலும் சப்போர்ட் பண்ணா இன்னும் இந்த 250 கோடி 500 கோடியா கூட கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நன்றி.